வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு G Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திரு புன்னைவளவன். வணக்கம்.
சார், ரொம்ப முக்கியமான பல விஷயங்கள் உங்களுடைய பார்வையும் அதுல தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் இந்த நேர்காணல். நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் குறிப்பாக சர்ச்சைக்குரிய வகையில் ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு போய்விட்டு சர்ச்சைக்குரிய வகையில் பெயிலில் வந்திருக்கும் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை நேற்றைக்கு பார்த்திருக்கிறார். அதை தாண்டி நேற்று காலையிலும் ரைடு போகிறது. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சிலர் இன்றைக்கு தலைமறைவாகவும் ஆகியிருக்கிறார்கள். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கார்டியனாக இருக்க வேண்டிய ஒரு ஆளுநர் அப்படிப்பட்டவரை பார்ப்பது அது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அவர் எதுக்காக பார்க்க போனார்னு சொல்லல. இவர் வேந்தருங்கிற வகையில பல்கலைக்கழகத்துல வந்து எதை பத்தி ஏதாவது விசாரிக்கணும்னு சொல்லி போனார்னா, சட்டம் என்னன்னா வேந்தருக்கு வந்து பல்கலைக்கழகத்துடைய டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷனை பத்தி எந்த அதிகாரமும் கிடையாது. அதை பண்ண வேண்டியது சிண்டிகேட்னு ஒன்று இருக்கு. சிண்டிகேட்டுடைய வழிகாட்டுதலின்படி துணைவேந்தர் வந்து நடத்தி செல்வார் பல்கலைக்கழகத்தை. இதுதான் நடைமுறை. அப்படிங்கும்போது அதுக்காக இவர் போயிருக்குன்னா அப்புறம் எதுக்காக போயிருக்கிறாரு அப்படின்னு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர், குற்றம் சாட்டப்பட்டதுனால அவர் வந்து கில்ட்டின்னு நான் சொல்லலை, அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அக்யூஸ்டா இருக்காரு, கான்விக்ட் ஆகல. ஆனா அக்யூஸ்டா இருக்கும் பொழுது கூட அவருடைய பெயில் இதுல சில விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பெயில் அப்போஸ் பண்ணும்போது சில விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைமையில வந்து ஆளுநர் அவரை சந்திக்காமல் இருப்பது என்பது நல்ல மரபாக இருக்கும். ஆனா நம்முடைய ஆளுநர் வந்து எந்த மரபை பின்பற்றுகிறார்? மரபை பின்பற்றுங்கன்னு இவற்றை சொல்ற அளவுக்கு இவர் எப்படி நடந்துக்கிறாரு? அது கொஞ்சம் வேதனைக்குரிய விஷயம். பல சமயங்கள்ல வந்து ஏதாவது தெளிச்சு விட்டு போயிடுறாரு, ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து நிக்க மாட்டேங்கிறாரு, அல்லது அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ ஒரு தரம் வந்து தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள் வந்து முதல் 100 இடத்துல ஒரு இடத்துல கூட இல்லைன்னாரு. அடுத்து இப்ப திரும்ப திரும்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் உடனடியா வந்து சொன்னாரு, ஏன் உங்களுக்கு வந்து இது பிரசிடென்சி காலேஜ் தெரியாதா, லயோலா காலேஜ் தெரியாதா, இதெல்லாம் எந்த இடத்துல இருக்கு உங்களுக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் வந்து IIT Chennai வந்து நம்பர் 1 வந்து இத்தனை வருஷம் இருக்கு, எத்தனை மேலாண்மை கல்லூரிகள் எத்தனை கல்லூரிகள் முதல் 100 இடங்கள் இருக்குன்னு கேட்டா முதல்ல சொன்ன இவர் அதுக்கு பதில் சொல்லணும்ல, பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ ஒருவேளை அவங்களுடைய ஐடியா என்ன இருக்குன்னா, நம்ம சொல்லும் போது 8 பத்தி நியூஸா வருது, அடுத்து மறுப்பெல்லாம் எங்க வரப்போகுது, யார் பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறாங்களா? அப்படி நினைக்கிறது அவர் வகிக்கிற பதவிக்குரிய கௌரவத்துக்கு தகுந்ததல்ல. அதே மாதிரி தான் இன்னைக்கு இங்க போய் அவர் தமிழ்நாடுங்கிறத தமிழகம்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சாரு. இதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள், ஏதாவது ஒண்ணு போட்டு குட்டையை குழப்புற மாதிரி. முதல்ல ஆளுநருடைய கடமை என்ன? ஆளுநர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். ஆளுநர் வந்து அது ஒரு கௌரவ பதவி, ஆனரரி போஸ்ட், எக்ஸிக்யூட்டிவ், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ்ங்கிறது வந்து முதலமைச்சர் தான். இப்ப இந்த முதலமைச்சருடைய இதுல வந்து ஏதாவது குறைகள், நிர்வாகத்துல குறைகள் இருந்தா சொல்லக்கூடிய கடமை வந்து நிச்சயமா கவர்னருக்கு உண்டு. முதலமைச்சரை கூப்பிடலாம், கவர்னர் கூப்பிட்டு பேசலாம், அல்லது அவருக்கு கடிதம் எழுதலாம். ஆனா அந்த கடிதத்தை பப்ளிக்ல வந்து பறைசாற்றக்கூடாது. அப்படியும் முதலமைச்சர் கேட்கல, தொடர்ந்து தவறுகள் நடக்குதுன்னா இவர் மந்த்லி ரிப்போர்ட்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வந்து ஆளுநர் வந்து அரசுக்கு வந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு அறிக்கை அனுப்புவார்.
தன்னுடைய மாநிலத்தை பற்றி law and order, industrial growth, rural இது SC ST protection, இது மாதிரி எல்லா விஷயங்களும் அதுல இருக்கும். அதுல குறிப்பிடலாம். இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இதுல வந்து இன்னும் எனக்கு வந்து ஏமாற்றமா இருக்குன்னு சொல்லி இது எல்லாம் அவருக்கு உரிமை இருக்கு. ஆனா பப்ளிக் போறதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது. ஆனா இவர் திரும்ப திரும்ப பப்ளிக் தான் போறாரு. இங்க கொடுக்கறது எல்லாம் வந்து நிப்பாட்டி வைக்கிறாரு. மசோதாக்கள்லாம் நிப்பாட்டி கேட்டா என்ன இது சொல்லியிருக்க, கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கா இத்தனை நாளைக்குள்ள கையெழுத்து போடணும்னு. கான்ஸ்டியூஷன் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா பெரிய பதவியில் இருக்கவங்க பெரிய மனுஷங்களா இருப்பாங்க, தேவையில்லாம நிப்பாட்டி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கான்ஸ்டியூஷன் சொல்லாம இருக்கு. ஆனா இவர் வந்து அப்படி நிப்பாட்டி வச்சுட்டு கான்ஸ்டியூஷன் சொல்லி அப்படிதான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப கடைசியில வந்து இதுக்கு சர்ச் கமிட்டி ஒன்று இவரா போட்டிருந்தாரு. அதை பாருங்க, இப்ப சர்ச் கமிட்டியை வாபஸ் வாங்கியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டுடைய கைடன்ஸ்க்கு நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தீர்த்துக்கோன்னு சொன்னதுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து அந்த பதவியில் இருக்கவங்க எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு தமிழ்நாடு கவர்னர், இன்றைக்கு உள்ள கவர்னர் நடக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது பல நிகழ்வுகள் மூலம் பார்த்திருக்கோம். அதே மாதிரி இதுவும் வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் தான். அக்யூஸ்டா இருக்க ஒருத்தர் இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையில எதுக்காக போனாரு, என்ன ஆலோசிக்கிறாங்கன்னு செய்தி வரல. அப்ப அந்த மாதிரி போறதே தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், அரசு ஊழியர்களுடைய சட்டத்தை பொறுத்தவரை ஒருவர் கைதாகிறார், குறிப்பாக கிரிமினல் குற்றம் சாட்டப்பட்டு அப்படின்னா சஸ்பென்ஷனுக்குள்ள போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப பல்கலைக்கழகம் அவர் வேந்தராக இருக்கிறார். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் அவராக இல்லாத அதிகாரத்தை எடுத்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய ஆளுநர் அந்த ஹை கிரவுண்ட் மொராலிட்டியை இங்கேயும் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு எதிர்பார்க்கறது நியாயம் தானே. ஆனா அவருடைய மௌனம் அது இரட்டை நிலைப்பாடா இருக்கு இல்லைங்களா?
நியாயம்தான். இல்ல, உடனடியாக சஸ்பெண்ட் ஆகுறது இல்ல. அரசு அதிகாரிகளை பொறுத்த மட்டும் கைது செய்யப்பட்டு 48 மணி நேரம் காவலில் இருந்தால் அப்போ உடனடியாக வந்து சஸ்பெண்ட் ஆகும். ஆனா அந்த 48 மணி நேரத்துக்குள்ள அவங்க வெளியில வந்துட்டாங்க, ஜாமீனுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி இருந்தால் அவங்க வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட மாட்டார்கள். இவர் அதுக்குள்ள ஒரு வேளை வந்திருக்கலாம், வந்து அதுக்கப்புறம் வந்து அதனால கண்டினியூ பண்ணலாம். ஆனா என்னுடைய நீங்க கேட்கிற அதே கேள்வித்தான் நானும் கேட்கிறேன். செந்தில் பாலாஜி விவகாரத்துல இவ்வளவு பிரச்சனையை கிளப்பின ஆளுநர் வந்து இவரை போய் எதுக்கு பாக்குறாரு? இவர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கு, கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து வந்து கைது பண்ணப்படுகிறார்கள், இவருடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்று கருதப்படுபவர்கள், காவல்துறையால் கருதப்படுபவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அல்லது அவர்கள் தலைமறைவாகிறார்கள், இப்படி எல்லாம் இருக்கு. இந்த நிலைமையில எதுக்கு ஆளுநர் அங்க போகணும்? போகக்கூடாது. நீங்க சொல்ற அதே தான் நான் சொல்றேன்.
சார், இப்ப ஆளுநர் நேற்றுக்கு அங்க போகும் பொழுது மாணவர் அமைப்புகளை பலவிதமான போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். அது சுவரொட்டிகளை தொடங்கி கருப்பு கொடி போராட்டம் கிட்டத்தட்ட 175 பேருக்கும் மேல கைதாகி இருக்கிறார்கள். இப்ப இவங்களுடைய தரப்பு இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநருக்கு எதிராக இது ஆளுங்கட்சியினுடைய ஸ்டேஜ் ஒன்னா இருக்கு, அவங்க பின்னால இருந்து இயக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. மக்களிடமே அந்த உணர்வு இருக்கிறதா, இல்ல அது நம்ம கட்சி சார்ந்து மட்டும் இருக்கிறது?
இல்ல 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 மக்களிடையே மாணவர்களிடையே இது நிச்சயமா வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தத்தான் செய்யும். நீங்க என்ன முன்னுதாரணம் காட்டுறீங்கன்னு கேட்கத்தான் செய்வாங்க. அப்படி கேட்டா உடனடியே ஆளுங்கட்சி தூண்டி விடுன்னு சொல்லுதாங்க. இப்ப நான் கேட்கிறேன், இவர் போனாலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருங்கிறது கூட இவருக்கு தெரியாதா? இவர் முன்னாள் காவல் அதிகாரி, ஐபிஎஸ்ல ரொம்ப பெரிய பொறுப்புகள் வகிச்சவர். இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியல் இடத்துக்கு நம்ம போனோம்னா அங்க இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வரும். சில பேர் வந்து நம்ம போறதை பத்தி அதிருப்தி தெரிவிப்பாங்க, அதுக்காக போராட்டம் கூட பண்ணுவாங்க. அது மாணவர்களுடைய போராட்டங்கிறது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அந்த அரசியல் கட்சிகள் நடத்துற போராட்டத்துல ஒரு கால்குலேஷன் இருக்கும். பல சமயங்கள்ல மாணவர்களுடைய போராட்டத்துல வந்து கால்குலேஷன் கிடையாது. அவங்க வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு மட்டும்தான் பார்ப்பாங்க அந்த வயசுல. இந்தி கிளர்ச்சி எப்படி நடந்தது? இந்தி கிளர்ச்சியில வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து என்ன பலன் கிடைச்சது? பலன் எதிர்பார்த்தா போராடினாங்க. தங்களுடைய தாய்மொழியை வந்து பெருசா நினைச்சாங்க, அதுக்காக வந்து போராடினாங்க. எனக்கு நல்ல நினைவு இருக்கு. என்னுடைய நண்பர் இளங்கோன்னு ஒருத்தர், அந்த காலத்துல அவர் சொல்லும் போதே பல பேருக்கு ரத்தம் கொதிக்கும். அதாவது பேச்சு போட்டின்னு வரும்போது நானும் இளங்கோவனும் பேச்சு போட்டி போகும்போது அந்த காலத்துல வந்து உங்களுக்கு நினைவு இருக்கு, ராஜேந்திரன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவர் வந்து துப்பாக்கி சூட்டுல இறந்து போயிட்டார் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது. அப்ப இவர் எப்படி ஆரம்பிப்பாரு? செத்தாலும் உன்னை போல் சாக வேண்டும், செங்குருதி நெற்றியிலே கொட்ட வேண்டும், இத்தாரில் தமிழ்காக்க செத்தான் என்றே எனை பாராட்டி வரலாற்றில் எழுத வேண்டும், தேராசேந்திரனே துப்பாக்கிக்கு முதற்பலியாய் போனவனே வணக்கம் சொன்னேன் அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்படி ஆரம்பிக்கும் போது எழுகிற கரகோஷம் அவருடைய பேச்சு முடியும் போது வந்து பேச்சுடைய தரத்தின் அளவுல இருக்கும். ஆனா இதுக்கு எழும்புற கரகோஷமே வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். நான் அவர்கிட்ட கலாட்டா பண்ணுவேன், நீ ராஜேந்திரனை வச்சு என்னையும் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்க இளங்கோவன், உனக்கு அப்புறம் நான் பேசுனேன்னா இது மாதிரி எனக்கு பேச தெரியாதுன்னு நான் அவரை கலாட்டா பண்ணுவேன். ஆனா மக்களுக்கு வந்து தன் உயிரை போக்குறதுல வந்து என்ன ஆதாயம் கிடைச்சது ராஜேந்திரனுக்கோ அவர் குடும்பத்துக்கோ? அதனால மாணவர்கள் போராட்டம் வந்து ஆதாயத்தை எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை. அவங்க வந்து நீதி நீதியற்றது அப்படின்னு சொல்லி பார்த்து போராடுறது வந்து அதிகமா இருக்கும். அரசியல் கட்சிகள் அதுல ஆதாயம் தேடலாம், that is politics. ஆளுங்கட்சி அரசியல் தேடுதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆளுங்கட்சி தூண்டி விட்டு இதை பண்றாங்கன்னு சொல்றது நிச்சயமா தவறு, சந்தேகமே கிடையாது.
சார், இப்ப ஆளுநர் கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாஜகவினுடைய ஸ்டாண்ட்ல கொலினியராக நிற்கிறாரோ? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் கடந்த காலத்தில் பொன்முடி அவர்கள் சொன்னவரை ரெஜிஸ்டரா போடலன்னு அதனுடைய காரணமாக கைது அப்படின்னாரு. இவர் வந்து ஒரு ஆளுநர் போய் நிற்கக்கூடிய கெஸ்டர் இருக்குல்ல, அது வந்து நான் அவரோடு உடன் நிற்கிறேன் என்று காட்டக்கூடிய கெஸ்டர் அண்ணாமலையினுடைய அந்த வாய்ஸோட ஒரே புள்ளியில் இணைவதை போன்ற ஒரு விஷயம், ஒரு தோற்றம் வருகிறது.
ஆமாப்பா, ஆமா ஆமா, அப்படிதான் தோற்றம் வருது.
நம்ம அப்படிதான் அப்சர்வ் பண்ணுமா சார்?
ஏன்னா சில பேர் சொன்னாங்க, இந்த துணைவேந்தர் வந்து வேந்தர் சொல்றது அதிகமா கேட்டுக்கிட்டு இருக்காரு, அரசு இணைவேந்தர் வந்து அரசுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர், வேந்தருக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் கிடையாது. அப்படி இந்த இந்த ஒண்ணு இன்னொன்னு என்ன சொன்னாரு, தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றுங்கன்னு எல்லா வைஸ் சான்சலரும் கூப்பிட்டு சொன்னாரு. This is This is contrary to his responsibilities. ஒரு மாநிலத்தின் ஆளுநராக இருக்கும் பொழுது அந்த மாநிலத்தின் அரசு கொள்கை, அது அரசியல் நிர்ணய சட்டம், இது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கே, அரசமைப்பு சட்டம் இருக்கே, அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக போகாத வரை, அது ஒன்றிய அரசுக்கு எதிராக போனாலும் ஆளுநர் இந்த மாநில அரசு சொல்றதை தான் பேசணும். இதுதான் சட்டம். இவர் புதுசா வந்து பேச முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒரு கொள்கை சொல்லும்போது அந்த கொள்கைக்கு எதிராக இவர் பேச முடியாது. ஆனா இவர் பேசினார். எல்லா துணைவேந்தரையும் கூப்பிட்டு பண்றது எல்லாம் ரொம்ப தப்பான காரியம். ஆளுநருடைய பதவி துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதுன்னு சொல்லணும் இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யும் போது. அப்ப இன்னைக்கு வந்து இந்த இது பத்திரிகையில முதல்ல எழுதுனாங்க, எனக்கு அந்த விவரம் தெரியாது. முதல்ல எழுதுனாங்க, இந்த துணை வந்து வேந்தருக்கு ரொம்ப அனாவசியமா கேட்டுக்கிட்டு இருந்தாரு, அவர் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு, அப்ப அந்த கோபத்துல வந்து இவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு எழுதுனாங்க. இப்ப அந்த கோபத்துல பண்றதுனாலும் இவர் தவறு செய்தான் ஆதாரம் இல்லாம அவங்க பண்ண முடியாதே. அப்ப தவறு செய்த ஆதாரத்தோடு அவங்க வழக்கு போட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்துல யார் மேல் குற்ற படி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த துணைவேந்தரை இவர் போய் பார்க்கிறாரு அப்படின்னா, அப்ப அந்த பத்திரிகைகள் சொல்றதெல்லாம் உண்மைங்கிற மாதிரிலாம் ஆயிரு. இவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு மாநில அரசுடைய கொள்கைக்கு எதிராக இந்த துணைவேந்தர் வந்து வேந்தர் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தார், ஆளுநர் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தாரு, அதனாலதான் அவருக்கு ஒரு கஷ்டம்னு ஆளுநர் ஓடி போய் பார்க்கிறாரு அப்படின்னு ஒரு பிக்சர்ல வருது. முதல்ல ஆளுநர் வந்து he should be above controversies, சர்ச்சைகளுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். ஆனால் நம் ஆளுநர் சர்ச்சைகளை உருவாக்குபவராக இருக்கிறார். அங்கதான் கோளாறு இருக்கு.
சார், இப்ப ரெண்டு விதமான விஷயங்கள் பாஜக கட்டமைத்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கு அல்லது ஒரு அவர்கள் கற்பித்த ஒரு விஷயத்திற்கு எதிராக இருக்கிறது. மாநில அரசுகள் துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் போது ஊழல் மிகுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. கடந்த காலத்தில் திரு சூரப்பா அவர்கள் அப்படித்தான் தேர்ந்தெடுத்து நியமிக்கப்பட்டார். இவர்களுடைய நியமனமும் கூட மத்திய அரசு அல்லது ஆளுநருடைய ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும் பொழுது அந்த கற்பிதம் என்பது உடையக்கூடிய ஒரு இடமாக இந்த ரெண்டும் மாறிடுது இல்லைங்களா? ஏன்னா பன்வாரிலால் புரோஹித் பஞ்சாப் போயிட்டு சொல்றாரு, இந்த துணைவேந்தருக்கு அவ்வளவு பணம் வாங்கினார்கள் அப்படின்னுட்டு. அப்ப அந்த ஒரு கட்டமைப்பு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் ஆர் கரப்ட், குறிப்பாக திராவிட கட்சிகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இப்ப அடிபட்டு போயிடுச்சுங்களா?
ஆமா, அதாவது இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் இன்னொருத்தரை பார்த்து கரப்ட்னு சொல்ல முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. பிஜேபி ஆட்சி காலத்து வியாபம்னு ஒரு ஊழல் ஒண்ணு, அதை அப்படியே மூடி மழுப்புறாங்க. மத்திய பிரதேசம் நடந்தது, எத்தனை பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க மாட்டிக்கோங்கிற பயத்துல. அது என்னாச்சு? வேற ஒண்ணும் வேண்டாம், சிஏஜி வந்து எவ்வளவு பொறுப்பு மிகுந்த தணிக்கை அதிகாரி, அவர் 7.5 லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, தவறு நடந்திருக்குன்னு தன்னுடைய தணிக்கையில வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு இவங்க ஏதாவது பேசுறாங்களா? ட்ராஜடி என்னன்னா, மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகைகளும் அதை பத்தி பேசுறதே இல்லையே. பத்திரிகைகள் வந்து they are the fourth pillar of democracy. அவங்க பேசணும், அவங்க பேசுறது இல்லை. ஒரே ஒரு டெலிஃபோன்ல இருந்து 7.5 லட்சம் பேர் பயனாளிகள் ஒரே ஒரு டெலிஃபோன் நம்பர் ரெஃபரன்ஸா கொடுத்துருக்காங்க. இது எப்படி நடக்கும்? அது என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், என்னங்க இது 7.5 லட்சம் கோடி ஊழல், 7.5 லட்சம் பேருக்கு வந்து ஒரே டெலிஃபோன் கணக்கு, இவங்களுக்கு என்ன 7.5 நடக்குதா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அந்த மாதிரி அப்போ இவங்க வந்து இந்த இதுல வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிருங்க. இப்ப சொல்றாங்க 6000 ரூபாய் எது கேஷ் கொடுக்குறீங்க, ஆன்லைன் பண்ணிருக்க வேண்டியதானே. ஆன்லைன்ல தான் இவ்வளவு கோளாறு நடந்திருக்கு. எதுல கோளாறு நடக்க முடியாம இருக்கும்? எதுலையுமே கோளாறு நடக்க முடியும். அரசு வந்து என்ன செய்யணும்னா, கோளாறு நடந்தா உடனடியாக அதை சரி செய்யறதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபடணும். கோளாறு செய்யறவங்களை தண்டிக்கிறதுக்கான நடவடிக்கை ஈடுபடணும். மற்றபடி ஒரு அரசு உட்காந்துக்கிட்டு இருந்தா அந்த அரசுல எல்லாம் ரொம்ப கரெக்டா இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா அரசுடைய கண்ட்ரோல்லையா எல்லா மக்களும் இருக்காங்க. மக்கள் எல்லாரும் அவங்களுடைய சுய விருப்பத்தில் இருக்காங்க. சுய விருப்பத்தில் ஒருத்தர் வந்து நேர்மையாளர் இருக்கா, இன்னொருத்தர் நேர்மை இல்லாம இருக்கலாம். இந்த நேர்மை இல்லாதவர் வந்து அரசு வந்து நீ நேர்மையோடு இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன இது இருக்கிறது? அரசுக்கு மிஷினரி இருக்கு. அதனால நேர்மை இல்லாம நடந்தாங்கன்னா அதுக்கு அதனால் தவறு நடந்தது என்றால், குற்றம் நடந்தது என்றால் அந்த குற்றத்தை உடனடியா வந்து நடவடிக்கை எடுக்கணும் அரசு. அந்த நடவடிக்கை எடுக்காம உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அந்நியார் வந்து நம்ம நிச்சயமா சொல்லுவோம், இது என்ன கையாலாகாத அரசுன்னு சொல்லி சொல்லுவோம். அதனால இது மாநில அரசாகட்டும் ஒன்றிய அரசாகட்டும் எல்லா அரசு கீழேயும் தப்புகள் நடக்கத்தான் செய்யும். அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க, ஏன் பிஜேபி சேர்ந்தவங்க நேற்று நியூஸ் பேப்பர்ல படிச்சு ஏதோ வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்ணாங்கன்னு ஒரு வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க, ஜெயில் தண்டனை. அதுல அவர் வந்து பிஜேபியுடைய இது பொறுப்புல இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே பிஜேபி எல்லாருமே ஒட்டுமொத்தமா நேர்மை இல்லாதவங்க சொல்லிடுறதா? அல்லது பிஜேபி இனிமே எதுவுமே கொடுக்கக்கூடாது, அவங்ககிட்ட கவர்மெண்டே கொடுக்கக்கூடாது, கொடுத்தா இப்படிதான் நடப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறதா? அது எதுக்கு மாநில அரசு பத்தி மட்டும் பேசணும்? இதெல்லாம் வெட்டித்தனமான பேச்சு. இதுல வந்து துணைவேந்தருடைய நியமனத்துல வந்து தவறு நடந்திருந்தா அனந்தகிருஷ்ணன் வந்து ஒரு தடவை சொன்னாரு, கலைஞர் வந்து முதல்வராக இருந்தபோது அனந்தகிருஷ்ணன் வந்து சொன்னாரு, துணைவேந்தர் நியமனத்துல எல்லாம் வந்து நடவடிக்கைகள் திருப்திகரமானதாக இல்லைன்னு சொன்னாரு. உடனடியாக கலைஞர் என்ன பண்ணாரு, அடுத்த துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கான செலெக்ஷன் கமிட்டியில அனந்தகிருஷ்ணனை சேர்பர்சனா போட்டார். நீங்களே பார்த்து செய்யுங்க, நேர்மையா நடக்கட்டும். இதே பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு தான் அந்நேரம் முத்துச்செழியன், டாக்டர் முத்துச்செழியன் வந்து துணைவேந்தர் வந்தார். எனக்கு தெரியும் முத்துச்செழியனுடைய செலெக்ஷன்ல எந்த விதமான தவறு நடக்கல. அந்நேரம் அவருக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வசதி கிடையாது. அவர் வந்து 3 வருஷம் இங்க துணைவேந்தராக இருந்தார், எந்த விதமான சிக்கலும் இல்லாம துணைவேந்தராக இருந்தார். அப்ப அந்நேரம் வந்து துணைவேந்தர் நியமனத்துல தவறு நடக்குதுன்னு அனந்தகிருஷ்ணன் மாதிரி ஒரு பெரியவர் சொன்னோன்ன கலைஞர் சொல்லி அப்படிலாம் இல்லை, எங்க ஆட்சியில எந்த தவறும் இல்லைன்னு சொல்லல. அப்படியா, தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு தெரியும்ல, நீங்க நேர்மையா இருக்கீங்கல்ல, உங்களையே நான் வந்து சர்ச் கமிட்டி சேர்மனா போடுறேன், நடத்துங்க. இதுக்கு மேல வெளிப்படைத்தன்மை என்ன இருக்க முடியும்? அப்படித்தான் இருக்கணும் ஒரு அரசு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொன்னார், முறை செய்து காப்பாற்றணும், நீதி செய்து காப்பாற்றணும். தவறுகள் நடக்காதுன்னு சொல்ல முடியாது, தவறுகள் சரி செய்யப்பட வேண்டும். சரி செய்யப்படுறதுக்கான மன உறுதியும் பக்குவமும் இருக்கணும். ஆனா இன்னைக்கு உள்ள பிஜேபி என்னன்னா, இந்த இது நம்முடைய பாவம், நமக்கு நினைக்கும் போது கண்ணீர் வருது. நம்முடைய குழந்தைகள் தானே அவங்கள 18 வயசுல இருந்து 22 23 வயசுக்குள்ள உலக அளவுல போய் ஒலிம்பிக்ல போய் காமன்வெல்த்ல போய் நமக்கு பதக்கம் வாங்கி கொடுத்த பெண்கள், அவங்க எவ்வளவு கீழ்த்தரமா நடத்தப்பட்டிருக்காங்க. அவங்க சொல்ற குற்றச்சாட்டு இருக்கட்டும், டெல்லி போலீஸ் அவங்களை எப்படி நடந்துச்சு, தள்ளி விட்டு இப்படியா நடத்துறது? இந்த நாட்டுக்கு கௌரவம் தேடி கொடுத்தவங்களை கடைசி வரைக்கும் எப்பயும் வந்து அந்த யார் மேல குற்றம் சாட்டப்பட்டதோ அவருடைய சிநேகிதரே வந்துட்டாரு மறுபடியும் அப்படின்னு இவங்க போராடின போது அந்த கமிட்டியை கலைக்கிறதுக்கு அதை காரணமா சொல்லியே, காமா சுமான் ஏதோ இது உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அந்த கமிட்டியை கலைச்சிருக்காங்க. அப்ப தவற ஒத்துக்கிடவே மாட்டாங்க. தவறுகள் செய்யறவர்களுக்கு தண்டனை அளிக்கப்படவே ஆகாது. இது என்ன அரசு? ரொம்ப தவறு இது. நம்முடைய பிரதம மந்திரிக்கு வந்து குரல் சொல்லி கொடுக்குறாங்க.
சொல்லுங்க.
தப்பு தவறுமாவே அவர் ப்ரொனவுன்ஸ் பண்ணாலும் எனக்கு ரொம்ப அட்மிரேஷன் சொல்றாரே, முயற்சி பண்றாரே, அது நிச்சயமா பாராட்டப்பட வேண்டியதுதான். அவருக்கு இதையும் சொன்னா நல்லா இருக்கும். வள்ளுவர் இன்னொன்னு சொன்னார், அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படைன்னு சொன்னாரு. அதையும் சொல்லி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு?
நீங்கள் குறிப்பிட்ட அந்த 7.5 என்பது ஆட்சியாளர்களுக்கா இல்லது அவர்களால் இந்திய துணைக்கண்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்கா அப்படிங்கிறத நம்ம பரிசீலிக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம் சார்.
இப்போதைக்கு இன்னைக்கு தேதிக்கு மக்களுக்கு தான் இருக்கு.
அமலாக்கத்துறை.
மக்கள் வந்து கொதித்தெழுந்தார்கள் என்றால் அது இன்றைய ஆட்சியாளர்களுக்கு 7:30 திரும்பும். அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி சார். விரிவான பல பார்வைகள். உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து ஒரு அதிகாரியாக நீங்கள் இருந்ததை தாண்டி ஒரு அரசியல் திறனாய்வாளராகவும் பல விஷயங்களை பல்வேறு விதமான கோலங்களை உங்களுடைய பாணியில நம்முடைய நேயர்களுக்காக பகிர்ந்துகிட்டீங்க. பல்வேறு பணிகளுக்கு மத்தியில இணைந்து விரிவாகவும் செறிவாகவும் ஒரு உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி திரு புன்னை வளவன், நன்றி.